என்ன சின்ன பொண்ணு, நானும் வந்த நேரத்துல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். உன் அப்பன் எப்ப பார்த்தாலும் பேரன் பேரன் தான் சொல்லிட்டு இருக்கா. இன்னைக்கு பேரனா பேத்தியான்னு பார்க்க போறேன்.
எப்பா உங்க பேத்திக்கு Dress நல்லா இருக்கா? ஏட்டி எவ்வளவு பையனுக்கு இந்த பொம்பளை பிள்ளை Dress போடுவாங்களாட்டி? அப்பா பேரனுக்காக நிறைய பேண்ட் சட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை போட்டு விடு. எம்மா நீங்க அப்பா கிட்ட சொன்னீங்களா இல்லையாமா?
ஏடி சொன்னம்டி, அவர் மறந்துட்டார் போல.
போச்சு, இன்னைக்கு நாசமா போச்சு. என் குட்டி பிள்ளை கோபப்படாதம்மா. அப்பா உன் பையனுக்காக பேண்ட் சட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன், போட்டு பாரு, பையன் அப்படியே ஹீரோ மாதிரி இருப்பான். ஆமாப்பா, உங்க பேரனை ஹீரோவாக்கிட்டு உங்க மொவல ஜீரோவா ஆக்கிருவே போல இருக்க.
என்னங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? சின்ன பொண்ணு அவிய மாமியார் கிட்ட பையனை பொண்ணுன்னு ஏமாத்தி வச்சிருக்கான்னு சொன்னோம்ல. நீங்களே உங்க மொவ வாழ்க்கைய கெடுத்து விடுவே போல இருக்க.
அச்சோ மறந்துட்டேனடி, எல்லாமே பையன் ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வந்திருக்கேன். சின்ன பொண்ணு மாமியார் பார்த்தா என்ன நினைக்கும்?
ஊருகட்ட மனுஷன எப்ப பார்த்தாலும் ஒண்ணு சொன்னா இன்னொன்னு வாங்கிட்டு வர்றது. எனக்கு தெரியாது, சின்ன பொண்ணு மாமியார்கிட்ட நீங்க தான் சமாளிக்கணும். வாங்க வாங்க, பேத்தி பேர் சூட்டு விழாவுக்கு தாத்தாவும் பாட்டியும் வந்தாச்சா?
ஆமா சம்மந்தி, எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, நான் ராணி மாதிரி இருக்கேன். என் பேத்தி என்னைக்கு பிறந்தாலோ அதுல இருந்து நான் பிரஷர் சுகருக்கு மாத்திரையே போடுறதில்ல. அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
சோ கடவுளே, என்னைக்காவது உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கிழவி ஹார்ட் அட்டாக்ல போயிருவா போல இருக்க.
என்ன உங்க பேத்திக்கு பையில என்ன வாங்கிட்டு வந்திருக்கிய?
என் பேரனுக்கு Dress வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது பேரனா?
என்னங்க
என் பேத்திக்கு Dress எடுத்துட்டு வந்திருக்கேமா.
ஆமா, உங்க பேத்திக்கு என்ன Dress எடுத்து வந்திருக்கிய பாப்போம்.
என்ன மாலா, Dress பிறகு பார்க்கலாம், இப்ப ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போதில்ல. அதானே குழந்தை Dress அப்புறமா காட்டுறேன்.
எதுக்கு எதுக்கு பைய காட்ட மாட்டேங்கிய? ஏன் உங்க பொண்ணுக்கு ரகசியமா ஏதாவது எடுத்து வந்திருக்கீங்களா?
அடேங்க அப்பா, நிக்க வச்சு குற்றவாளி மாதிரிலாம் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கா. இருமா பைய காட்டுறேன். எப்பா வேண்டாம்ப்பா, சும்மா இரு சின்ன பொண்ணு. இவ என்னை கேட்க கூடாத கேள்வி கேட்டுவிட்டா இவ்வளவுல என் மானம் போகுது. ஐயோ அப்பா, உன்னால என் வாழ்க்கையே போயிரும் போல இருக்க.
சீக்கிரமா திறந்து காட்டுங்க.
ஏய் பச்சை பிள்ளை ட்ரெஸ்ஸ காட்டுறேன்டி பாரு.
ஐயே, இது என்ன பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பையன் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கியே?
பாத்தியாமா, கள்ள புத்தி இருக்கிறதுனாலதான் அவர் இவ்வளவு நேரமா காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஏ என்னடி, உன் அப்பன் சின்ன பிள்ளைக்கு பையன் ட்ரெஸ் எடுத்து வந்திருக்காரு, நீனு ஒண்ணு சொல்லவே மாட்டுக்கா?
என்னது ரொம்ப தான் கத்துறிய? இந்த சமுதாயத்துல ஆணும் பெண்ணும் சமம், அது உங்களுக்கு தெரியாதா?
அதனால யாரு ட்ரெஸ் யாருனாலும் போடலாமா? இதே இது உனக்கு மட்டும் ஒரு பையன் பிறந்தன்னு வைங்க, அந்த பையனுக்கு பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் நீ போட்டு விடுவியா?
அப்படிதானே கிழவி, நான் உன்னை ஏமாத்திட்டு இருக்கேன்.
சம்மந்தி கோபப்படாதீங்க, ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. என்னது தப்பா? என்ன தப்பு?
ஏன் தே எல்லாத்துக்கும் ஷாக் ஆகுறிய? நீங்க ஷாக் ஆகுறது நான் பொட்டுன்னு போய் சேர்ந்துரும் போல இருக்க.
ஏன் நீ உங்க அம்மா தானே சொல்றாவ தப்பு நடந்து போச்சுன்னு?
தப்புன்னு சொன்ன உடனே நீங்க ஷாக் ஆகுறிய, அது என்ன தப்புன்னு கொஞ்சம் கேட்கலாம்ல.
கேக்குறோம் டி, கேக்குறோம். என்ன சம்மந்தி, என்ன தப்பு பண்ணுனிய?
அது வந்து சம்மந்தி.
என்னங்க நீங்க சும்மா இருங்க, ஏதாவது உளறிட்டே இருக்க போறிய.
என்ன என்ன உங்க புருஷனை இடிச்சிட்டு பேச விடாம தடுத்த மாதிரி இருக்கு.
தப்பா நினைக்காதம்மா, வேற ஒண்ணும் இல்ல. எங்க வீட்டுக்காரரு எடுத்தது பொம்பளை பிள்ளை Dress தான். பில்லு போடும்போது பக்கத்துல ஒருத்தி வந்து அவளும் பையன் Dress எடுத்திருப்பா போல, ரெண்டு பேருக்கும் மாறி போச்சு. அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போன் பண்ணா.
அடேங்க அப்பா, சின்ன பொண்ணோட அம்மானா சும்மாவா? ஏட்டி உனக்குள்ள இவ்வளவு திறமையா, என்ன அழகா சமாளிச்சுட்ட.
என்னங்க மூஞ்ச தப்பு பண்ணதுக்கு அப்புறம் மாட்டின மாதிரி மூஞ்ச வச்சுக்காதுங்க, சாதாரணமா இருங்கங்க.
ஏட்டி உன் மொவ 8 அடி பாஞ்சா நீ 16 அடி பாய்வா போல இருக்க.
பிறகு என் பிள்ளை பாவம்ல, நீங்க பண்ணுன தப்பால என் பிள்ளை திட்டுவாங்க.
எத்தே மாமா, நீங்க ரெண்டு பேரும் பேசணும்னா பக்கத்துல ரூம் காலியா தான் இருக்கே, அங்க போய் வேணா நல்லா உட்காந்து பேசுங்க.
என்னமாலா டென்ஷன் ஆகாத, இப்போ உன் சந்தேகம் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா? அப்பா ஒரு சின்ன பிரச்சனைனா போதும், ஊதி ஊதி பெருசாக்குறதுல தாய்க்கு மகளுக்கும் பெரிய அவார்டே கொடுக்கலாம்.
சரி மருமவளே, கோவப்படாத, வாழ்க்கைன்னு இருந்தா சந்தேகம் வரும் போவோம். சரி விடுங்க சம்பந்தி. சின்ன பொண்ணு குழந்தைக்கு என்ன பேர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கா?
ஏமா நான் உன்ட்ட நேத்தே போன்ல சொன்னேலாமா, சூர்யான்ற பேரதாமா சொல்லியிருக்கவ.
ஆமா ஆமா, நீ சொன்ன என்னமா, சவுத்த நம்மளுக்கு வயசாயிட்டு பத்தியா, மறந்துட்டுமா. என்னடி பையன் பேரா வச்சிருக்கா?
எத்தே பையனுக்கு பையன் பேரதானத்தே வைக்க முடியும்.
ஏட்டி உன்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேன், வெறும் சூர்யான்னு வைக்காத, அது பக்கத்துல சூர்யா தேவியோ இல்ல சூர்யா லட்சுமியோ ஏதாவது ஒண்ணு வை.
ஏத்தே ஒரு பேரு கூட வைக்க வேண்டாத்தே, சும்மா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கட்டும், சூர்யாவே நல்லா இருக்கு. என்னங்க வாய மூடிட்டே இருக்கிய, உங்க அம்மா கேக்குறாவ்ல, நீங்க சொல்லுங்க. என்னம்மா எனக்கும் இந்த பேர் தான் பிடிச்சிருக்கு, இதே இருக்கட்டுமா?
என்னம்மா பண்ணி தொலைங்க, உங்க புருஷன் பொண்டாட்டி இஷ்டம், உங்க பிள்ளை, நம்ம இதுல தலையிட முடியுமா?
எம்மா நீ கவலைப்படாதம்மா, எனக்கு குழந்தை பிறக்கும்போது நீ சொல்ற பேரையே நான் வைக்கமா.
சும்மாவாடி, மோவளுக்கும் மருமவளுக்கும் வித்தியாசம். அந்த பிள்ளை நான் சொல்லாமலேயே பேர் வைக்கிறேன்க்கா, நீ உன்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல, உன் இஷ்டப்படிதான் பேர் வைப்பேன்க்கா.
சும்மாவா? அம்மாவுக்கு மாமியாருக்கு வித்தியாசம். எங்க அம்மா சொன்ன உடனே சரின்னு தலையாட்டிட்டாவ, நீங்க அப்படி இல்ல, என்ன சொன்னாலும் ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு சண்டைக்கு தானே வருவிய.
எம்மா அண்ணிக்கிட்ட நீ ஏன் வாயை கொடுத்துட்டு இருக்கா? அவங்க என்ன பேரையும் வச்சுட்டு போறாவ, உன் வாயில நுழையிறத நீ உன் பாட்டு கூப்பிட்டு போயேன்.
சரிடி.
எத்தே போங்கத்தே, உங்க பேத்தி காதல போய் பேரை சொல்லுங்க.
வேண்டாமா, உன் ஆத்தா தானே உனக்கு பெருசு, உங்க ஆத்தாவையே பேரை சொல்ல சொல்லு.
என்னத்தே ஏதோ ஒரு கோவத்துல சொல்லிட்டே, இப்போ உங்க பெத்த மகளா இருந்தா என்னை மன்னிச்சு விட மாட்டீங்களா? எவ்வளவுதான் இருந்தாலும் என் மாமியாருக்கு ஈடு வருமாத்தே.
சரிடி சொல்றேன்.
கிளவி மயங்கிட்டா. ஏட்டி ஓமோவா பொழைச்சுக்கிடுவாட்டி. நீ கூட அந்த காலத்துல ஒரு விவரமும் உனக்கு கிடையாது. எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா கிட்ட மல்லுகட்டியே சண்டை போட்டுட்டு இருப்பா. அவ பாரு மாமியாரை எப்படி ஐஸ் வைக்கா.
என்னங்க அவ படிச்சிருக்கா, நான் படிக்கல, பிறகு அறிவு அப்படிதானங்க இருக்கும்.
அங்க என்ன மூளையா இருக்கு.
என் செல்ல பேத்தி, என் அழகு பேத்தி.
ஏத்தே ஏத்தே, அந்த பேர் இல்லத்தே.
சும்மா இராம்டி, என் பேத்திய நான் கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா சீக்கிரமா பேர சொல்லிட்டு வாமா, பசிக்குது, போய் சாப்பிடணும். பிறகு வேணா உன் பேத்தி இருந்து கொஞ்சிக்கிட்டே இரு.
சொல்றேன் டி. ஏ சூர்யா சூர்யா சூர்யா.
ஏத்தே, உங்க பேத்தி கேக்குறா, என்ன பாட்டி பேர மட்டும் சொன்னிய, கழுத்துல கையில காதுலன்னு எதுவும் போடலையான்னு கேக்குறா தே. ஏட்டி, உன் மொவா எப்படி வசூல் பண்றா பாரு, வசூல் ராணியா இருப்பா போல இருக்கு.
என்னங்க உங்க மொவா யார மாதிரி இருப்பா? சூர்யா அப்படியே கேட்டா பாட்டி உன்னை சும்மா விடுவேனாமா? என் பேத்திக்கு பாட்டி செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
செயின் மட்டும்தானா? சொத்து? எப்பா நீ கொஞ்ச நேரம் உன் வாய பொத்து.
என்னங்க சும்மா இருங்கங்க. அன்னைக்கு தான் சின்ன பொண்ணு நம்ம கிட்ட சொன்னால, அது மாமியாரு அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிறகு சொத்தை எழுதி வைப்பாவலான்னு.
ஏட்டி, நான் என்ன மறந்துட்டேன்னு நினைச்சியோ? அப்ப அப்ப அந்த கிழவிக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும் டி, அப்பதான் மண்டையில ஸ்டோர் ஆகும்.
நீங்களும் சரியான ஆளுதான், உங்க மவளுக்கு மேலதான் இருப்பீ போல இருக்கே.
எப்பா நீங்க பேர சொல்லுங்க. ஆ சரிம்மா. சூர்யா சூர்யா சூர்யா.
என்ன மட்டும் கேட்டீல, உங்க பேத்திக்கு நீங்க என்ன போட போறீங்க?
ஆ, என் பேத்திக்கு கை செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பாத்தியாமா, கிழட்டு பைய செயின் வாங்கி போட்டா சவரன் அதிகமா போடணும்ல, அதான் விவரமா பச்சை பிள்ளைக்கு கை செயின் போடுறானா, சவரன் கம்மியா போட்டா போதும்ல.
ஆமாடி, சரியான கஞ்ச பயலா இருக்கானே.
என்னம்மா தாத்தாவை குறுகுறுன்னு பாத்துட்டே இருக்க? தாத்தா இந்த வயசுலயும் இவ்வளவு அழகா இருக்கான்னு பாத்துக்கிட்டே இருக்கியாமா?
ஆமா, மூஞ்ச பாருங்க மூஞ்ச, பெரிய அழகன்னு தான் நினைப்பு.
அச்சச்சோ, என் பேர என் மூஞ்சில அபிஷேகம் பண்ணி விட்டுட்டானே.
என்னது பேரனா?
என்னடா ஃபங்க்ஷன் நல்லபடியா போச்சுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன், கடைசியில என் அப்பனே எனக்கு ஆப்பு வச்சு விட்டுட்டாரே.
என்ன சின்ன பொண்ணு, நானும் வந்த நேரத்துல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன். உன் அப்பன் எப்ப பார்த்தாலும் பேரன் பேரன் தான் சொல்லிட்டு இருக்கான். இன்னைக்கு பேரனா பேத்தியான்னு பார்க்க போறேன்.
போன வீடியோல யாரெல்லாம் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். Jayashree Muthupandi, Dhanya, Sonia Soni, Premalatha, GV, Sudalai, Rachel Sharon, Kanaka, Akshutha, Preethi, Anuja, Afseen, Muthuraj, Rani, Mahathi, Megadarshini, Ganesan Jayapal, Jasmine, Valarmathi, Simran Ramesh, Gurusamy, Saisri, Jyothika, Lakshmi Madhu, Gokulraj, Nirmalraj, Eswaramoorthy Subramanian, Thulasi, Abisha, Nethra Bhuvana, Thangaraja, Rose, Shiraj, Subramani, Ayman Afa, Ramya, Durai, Valar Selva, Santhosh ராகுல், புனிதா, முஷித்ரா, திவ்யன்ஷா, கீர்த்தனா, சந்தோஷ் தனலக்ஷ்மி, திரு, ஐஷா ஃபர்ஃபீன், ஆலியா, ஜோதி, மதிவந்தனி. உங்க எல்லாருக்கும் ஹாய். அனுஸ்ரீ, உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.